அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லா, நம்ம எல்லாருமே நல்ல முறையில் ரமதானை அடைஞ்சிட்டோம். அல்லாஹ் நமக்கு இந்த ரமதானை முழுமையாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம் பிரார்த்தனையில் வச்சுக்குவோம். இன்றைக்கி இந்த vlog ரொம்பவே ரொம்ப சிம்பிளான குக்கிங்காக இருக்க போது நிறைய டிப்ஸ் சொல்ல போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்ஹம்துலில்லா, ரமதான் நல்ல முறையில் நமக்கு ஆரம்பித்து நமக்கு நோன்பு போயிட்டுருக்கு. நான் பார்த்தீங்கன்னா சஹருக்கு கோழி முருங்கைக்காய் செஞ்சுருந்தேன். அதற்கான ரெசிபி நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரமதான் முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா நான் வாட்டர்மெலன்லாம் வாங்கியிருந்தேன். இது என்னென்னா ஒன்று பாதி கிடைக்கும், இல்லைனா முழுசாக கிடைக்கும். குட்டி குட்டி பீஸ்லாம் நம்மளால் வாங்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்ட திங்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணி எடுத்து வச்சிட்ருந்தேன். சைட் பை சைட் சஹருடைய குக்கிங் ஒர்க்குமே எனக்கு போயிட்டு இருந்தது. அல்ஹம்துலில்லா. அப்படியே நம்ம கட் பண்ணுற சாக்கில் நம்மளும் ரெண்டு எடுத்து வாயில் விட்டுட்டு நம்ம வேலையை ஆரம்பித்தோம். இந்த ஞாபகத்தில் நோன்பு வச்சுருக்கும் போது இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற கான்ஷியஸும் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அல்ஹம்துலில்லா. வாங்கின ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சு நம்ம நகர்த்தி வச்சாச்சு. இந்த நோன்பு டைமில் நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, சாப்பாடு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதுலேயும் நம்ம ரொம்பவே கான்ஷியஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அல்ஹம்துலில்லா.
The next day.
இஃப்தாருக்கு மசால் வடை செஞ்சுருந்தேன். மசால் வடைக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு, ஒரு 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு. ரொம்ப கம்மியாக தான் அரிசி மாவு சேர்க்கணும். ரொம்ப சேர்த்தா கல்லு கல்லாக ஆயிரும். அரிசி மாவு கிறிஸ்பியாக வருங்கிறதுக்காக தான். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக பந்து மாதிரி வரும். அப்போ நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி நல்லா இருக்குன்னு அர்த்தம். மிக்சி ஜாரை பல்ஸ் மோடில் வச்சு அரைக்கும் போது வெளியில் எடுத்துகிட்டு ஒரு குலுக்கு குலுக்கிட்டு திருப்பியுமே நம்ம மிக்சி ஜாரை பல்ஸ் மோடில் வச்சு அரைக்கணும். அப்போ நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி வரும். அது கொஞ்சம் பருப்பாகும் கொஞ்சம் மாவாகும், நல்லா உங்களுக்கு இப்படி கலந்த மாதிரி அரைக்கலாம். இல்லைன்னா ரொம்ப நீங்கள் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிங்கன்னா வடை ரொம்ப ஹார்டாக வரும். ஸோ இதையும் ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் நான் மூடி வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாதிரியே பாஸ்தா வரும் இல்லையா, அது சின்ன சின்ன பாஸ்தாஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதுக்கும் கஞ்சிக்கும் தனியாக வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ சைட் பை சைட் ரெண்டத்தையுமே ஒன்றா பண்ணலாம் அப்படின்ட்டு கஞ்சியோட வேலையும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
கஞ்சி பார்த்திங்கன்னா மட்டன் கஞ்சி தான். அதிகமான அளவு போட்டு செய்கிறாங்க எல்லா வீடியோலேயும். கம்மியான அளவு போட்டு செஞ்சால் ஒரு சின்ன ஃபேமிலி வச்சுக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் அந்த மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி நம்ம வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய், பட்டை கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி 2 பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப டார்க்காக வதங்கிடாமல் நம்ம அந்த டைமில் என்ன பண்ணிடணும், ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது ரேஷியோ எப்படி வேணாலும் இருக்கலாம். இஞ்சி ஜாஸ்தியாக பூண்டு ஜாஸ்தியாக எப்படினாலும் இருந்துக்கலாம். அது உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் தான். அதுக்கு பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. அதே மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவையும் அதில் போட்டுக்கலாம். இது ரெண்டத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கக்கூடிய மட்டனையும் போட்டுட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். வெந்தயமும் இதே ஸ்டேஜில் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம குக்கர் வெயிட் போடும்போது நம்ம வேக வைக்கும் போது போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரில் விசில் போட்டு எடுக்க போகிறோம். மட்டன் நல்லா வெந்துட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அப்புறம் தான் அரிசி எல்லாமே சேர்க்க போகிறோம். நோன்பு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கடல் பாசி இருக்கணும். நான் இளநீ கடப்பாசி செஞ்சுருந்தேன். ரொம்ப ப்ளெயினாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எந்த ஃப்ளேவரும் நான் சேர்க்கல. அந்த இளநீ கடப்பாசியும் நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது சைட் பை சைட் பார்த்திங்கன்னா பாஸ்தாக்காக கிரேவி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா எல்லாமே சேர்த்து ஒரு பேசிக்கான ஒரு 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 டேஸ்ட்டில் இருக்கக்கூடியது தான் நான் செஞ்சுருந்தேன். அதுலேயே சிக்கன் கட் பண்ணி போட்டு வச்சுருந்தேன். அதையுமே அந்த சிக்கனையும் கட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சஹருக்கு செஞ்ச சிக்கனே கொஞ்சம் இருந்தது. ஸோ அதையே நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலான்ட்டு சதையாக ஃப்ளெஷ்ஷாக இருக்கக்கூடியதை நான் போட்டுக்கிட்டேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் பெருசாக ஆட் பண்ணாமல் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச அந்த பாஸ்தா இருக்கு இல்லையா, அதையுமே நான் வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். ஒட்டக்கூடாது, நல்லா வேகணுன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இதை நான் சட்டி அடுப்புலேருந்து கீழே இறக்கிட்டு ஃபர்ஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்டமாக இருக்குமேனு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் தம் போட்டேன். ஸோ இப்படி பண்ணும்போது நமக்கும் ஈஸியாக இருக்கும். அடுப்பில் வச்சுட்டு நம்ம எல்லாம் பண்ணும்போது சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா அடுப்பில் வச்சுட்டு எப்போவுமே பிரியாணிக்கு நம்ம தம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தம் போட்டுக்கலாம். இது எந்த மாதிரியான மக்ரூனியாக இருந்தாலும் ஓகே. பேசிக்காக மக்ரூனி செய்கிறதுக்கு தெரியிறவங்களுக்கு இது கிடையாது. அது அந்தளவுக்கு பதமாக செய்ய தெரியலன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலான்னு ஒரு ஸ்டார்டிங் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு தான். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் தம்முக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
வடையுமே போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடைக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வடையும் சுட்டு எடுத்தாச்சு. வடை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு மாஷால்லா வந்துருந்துச்சு. மொறு மொறுன்ட்டு உள்ளே வந்து சூப்பரான ஒரு பதத்தில் இருந்தது. ஸோ நான் சொன்ன மாதிரி வடைக்கு அரைக்கும் போது பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். நோம்புனாலே கஞ்சி வடை மாதிரி ஃப்ரூட்ஸ் ரொம்ப முக்கியம் அல்ஹம்துலில்லா. ஸோ அதையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. கஞ்சிக்கு கறி வெந்துருச்சு. வெந்ததோட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி, இந்த தேவையான அளவு தண்ணி எதை வச்சு கணக்கு பண்ணோன்னா நமக்கு கஞ்சி எவ்வளோ வேணும் அந்த தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு உப்பும் தேவையான அளவுக்கு போட்டுட்டு அது கொதி வந்ததுக்கப்புறம் இங்கே 2 குழிக்கரண்டிக்கு 3 குழிக்கரண்டிக்கு அரிசி போடுறேன். இது 5 பேருக்கு உள்ள கஞ்சி அளவு. ஆனால் நீங்கள் ஒரு 3 பேருக்கு வேணும்னா 2 கரண்டி மட்டும் போதும், அதுவே தாராளமாக குடிக்கலாம். 3 கரண்டி போட்டிங்கன்னா 5 பேர் தாராளமாக குடிக்கலாம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது நுணுக்கி வச்ச அரிசி. இதோடைய விளக்கம் வந்து நான் முன்னாடி வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா ஒரு அளவுக்கு கொதி வந்தோடனே நாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா பொடி பண்ணி அரிசி போட்டிருக்கோம், கீழே ஒட்டிரும். ஸோ அடுப்பை கொஞ்சம் மிதமான ஒரு சூட்டில் வச்சு, ரொம்ப சிம்மில் வச்சா அடி பிடிச்சிரும், ரொம்ப வேகமாக வச்சா தீஞ்சிரும். ஸோ மிதமான சூட்டில் வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு கொஞ்சம் வேகமாக வச்சு கடகடன்னு ஒரு 3 விசில் விட்டாலே போதும். ஸ்பீடாக விசில் வரும்ல, அந்த மாதிரி ஒரு 3 விசில் விட்டோன்னா சூப்பராக கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் பால் கூட தேவையே இல்லை. ட்ரஸ்ட் மீ, தேங்காய் கஞ்சோட ரொம்ப பிரியர்கள் கூட தேங்காய் பால் ஊற்றுன மாதிரியே இருக்கே இந்த கஞ்சின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நம்ம ஊற வச்சுருந்த பிசின் நன்னாரி சர்பத்தும் கரைச்சிக்கிட்டோம். அதை வீடியோ எடுக்க மறந்தாச்சு.
Tomorrow.
Next day பார்த்திங்கன்னா பயங்கர ஃபில்லிங் ஆகிடுச்சு. முன்னாடி நாள் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்டாலுமே வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அதே ஃப்ரூட் சாலட் செஞ்சு வச்சா நமக்கும் மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்குமேனு பழங்கள்லாம் போட்டு புதினா, அதே மாதிரி கொஞ்சோண்டு சால்ட்டு, பெப்பர், புதினா இலை இருக்குல்ல அதையும் போட்டு ஹனி கொஞ்சம் ஆட் பண்ணி நான் ஃப்ரூட் சாலட் மாதிரி கொஞ்சோண்டு செஞ்சு வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி கஞ்சி பார்த்திங்கன்னா ஓட்ஸில் தான் கஞ்சி காய்ச்சிருந்தேன். அதையுமே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கறி எதுவுமே ஆட் பண்ணல. ரொம்ப சூப்பராக நல்லா இருந்தது மாஷாலா. அடுத்தது வடை மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னு எடுத்து வச்சுருந்தேன். அதை அதே மாதிரி வடையாக போட்டால் போர் அடிக்கும் இல்லையா? ஸோ குட்டி குட்டியாக அதை உருட்டி நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சின்ன சின்னதாக ரவுண்டு பிடிச்சி நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இது மாதிரி நமக்கு அடுத்த நாளும் ஒரே மாதிரி சமையல் சமைக்கணுமே, லெஃப்ட் ஓவரை சமைக்கணுமேன்னு இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இந்த மாதிரி செய்யும் போது எல்லாருக்குமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ தயிர் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு ஒரு 2 ஸ்பூனுக்கு கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, சாரி கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து பச்சை மிளகாவும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரித்து வரக்கூடிய இந்த வடையை இருக்குல்ல, அதில் நம்ம போட்டுடணும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது மாஷால்லா. ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கேட்பேன், உண்மையிலேயே இது நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா அப்படின்னு. ரொம்ப நல்லா இருந்தது, ஃபில்லிங்காக இருந்தது, சூப்பராக இருக்குன்னா தான் நான் இவ்வளோவும் கேரண்டி கொடுப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி நெக்ஸ்ட் டேயோட அந்த மக்ரூனியுமே கொஞ்சம் மிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் டே எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப ஃபில்லிங்காக இருந்தது. ஸோ இந்த மாதிரி எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா செஞ்சுருந்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் நெக்ஸ்ட் டே ஏதாவது இன்னோவேட்டிவாக செஞ்சு கொடுக்கும்போது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐட்டம் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது முன்னாடி நாளை கம்பேர் பண்ணும்போது. நான் கொஞ்சம் க்ரீம், ஆரிகானோ பேசில், காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு அதில் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி மிச்சமாக இருந்த அந்த மக்ரோனியும் சேர்த்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன். முன்னாடி நாள் ஹரிஸ் வாங்கியிருந்தோம், அதையும் சூடு பண்ணி ஆலிவ் ஆயில் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. முன்னாடி நாள் கரைச்ச நன்னாரியே கொஞ்சம் இருந்தது, அதையும் நம்ம வச்சுக்கிட்டோம். அல்ஹம்துலில்லா. நோம்பில் நிறைய சாப்பாடு வேஸ்ட் ஆகும், அந்த மாதிரிலாம் வேஸ்ட் ஆகாமல் முன்னாடி நாள் செஞ்ச சாப்பாடு இருந்தாலுமே அதை எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி இன்னோவேட்டிவாக செஞ்சு கொடுக்கலாம். மொதல் நோம்புலேயே எப்படியா, ரெண்டாவது நோம்புலேயே எப்படியான்லாம் இல்லாமல் நம்மளுடைய எண்ணம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்ஷால்லா வரக்கூடிய நாட்களில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.